வணக்கம். வெற்றிக்கான 6 சாவிகள். முதலாவது மனநிலை. நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம எப்படி யோசிக்கிறோம், எப்படி உணர்றோம், எப்படி நடந்துக்கிறோங்கிறத வச்சுதான் நம்மளுடைய வெற்றி தீர்மானிக்கப்படுது. நாம கூட நம்ம மனதில் உள்ள எண்ணத்தின் வெளிப்பாடாதான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால்தான் நம்மளுடைய மனநிலை முதல் சாவியா திகழுது. இரண்டாவது நம்பிக்கை. நாம நம்ம மேல வைக்கிற நம்பிக்கையா இருக்கலாம், நம்ம மேல மத்தவங்க வைக்கிற நம்பிக்கையா இருக்கலாம், மத்தவங்க மேல நாம வைக்கிற நம்பிக்கையா இருக்கலாம், நாம நம்ம சூழ்நிலை மேல வைக்கிற நம்பிக்கையா இருக்கலாம். எது வேணாலும் இருக்கலாம். ஆனா நம்ம நம்பணும். உதாரணத்துக்கு, நம்பிக்கை இல்லாதவன் வேரில்லாத மரம் போல் திகழ்கிறான். ஆனால் நம்பிக்கை உள்ளவனோ நீரில்லாத வறண்ட நிலத்திலோ தன் வேரை அதிகரித்து நீரை உறிஞ்சும் தன்மை கொண்டவனாக திகழ்கிறான். அதனால தாங்க நம்பணும். நம்புனா நடக்காதது கூட நடக்கும், நடக்கிறது அதை விட சிறந்ததா நடக்கும். நம்புங்க. மூன்றாவது ஒழுக்கம். வெற்றிக்கு ஒழுக்கம் ரொம்ப முக்கியங்க. நம்ம இலக்கை அடையிறதுக்கு ஒரு விஷயத்த ஒரு நாள் பண்ணா போதாது. ஆனால் அதே விஷயத்த நம்மளுக்கு பிடிக்கலனா கூட பல நாள் பண்ணா அதுதான் ஒழுக்கம். இந்த உலகத்துல யாருக்கு வேணாலும் கவலை வரும், ஆனா ஒழுக்கம் உள்ளவங்களுக்கு கவலையே வராது. இந்த உலகத்துல யாருக்கு வேணாலும் பிரச்சனை வரும், ஆனா ஒழுக்கம் உள்ளவங்களுக்கு பிரச்சனையே வராது. நான்காவது சுய கட்டுப்பாடு. நம்மளை நாமே கட்டுப்படுத்திட்டோம்னா இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் நம்மளை கட்டுப்படுத்த முடியாது. நம்மளை நாமே கட்டுப்படுத்தலைன்னா இந்த உலகத்துல யாரு நினைச்சாலும் நம்மளை கட்டுப்படுத்த முடியும். அதனால தாங்க சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா சுய கட்டுப்பாடு உள்ளவங்க தான் இந்த உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த மனிதர்கள். ஏன்னா அவங்களால தன்னுடைய உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியும், தன்னை கட்டுப்படுத்த முடியும், தன்னுடைய சூழ்நிலையை கட்டுப்படுத்த முடியும். ஐந்தாவது கவனம். இந்த உலகத்துல கவனம் உள்ளவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று, எதை கவனிக்கணும்னு தெரிஞ்சாலும் வெற்றி தான், எதை கவனிக்க கூடாதுன்னு தெரிஞ்சாலும் வெற்றி தான். அதனால தான் கவனம் ரொம்ப முக்கியம். ஆறாவது விடாமுயற்சி. எந்த ஒரு செயலையும் கைவிட்டுறாதீங்க. கடைசி வரைக்கும் போய் பாருங்க, தோத்தாலும் பரவாயில்ல. உங்களோட இலக்கு உங்களுக்கு தோணுனதுக்கு கூட காரணம் உங்களால் அது முடியுமா இருக்கும். அதனால விடாம முயற்சி பண்ணிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்களும் வெற்றியாளராக மாறலாம்.